மண்டேனாலே நாமினேஷன் ப்ராசஸ் இருக்கும். வழக்கமா வர்றதாங்க. அதிகமான நாமினேஷன்ஸ் ஓட்டு வாங்கினது பார்த்தீங்கன்னா விஜய் பார்வதியும் கமருதீனும். லாஸ்ட் சீசன்ல கூட எனக்கு தெரிஞ்சு 8 ஓட்டுக்கு மேல யாருமே வாங்கினது இல்லைங்க. பட் இந்த தடவை பார்த்தீங்கன்னா கமருதீன் 10 ஓட்டு வாங்கியிருக்காரு, விஜய் பார்வதி 8 ஓட்டு. நோ சர்ப்ரைஸ், நோ ஷாக்கிங் அப்படின்னு சொல்லலாம். எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். எல்லா பிளேயர்ஸ்க்குமே பிடிக்காதவங்க இவங்க ரெண்டு பேருன்றதுல ஒரு மாற்று கருத்தே கிடையாது. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season 9 22. புதுசா பிரவீன் வந்து மூன்றாவது வார தலையா வந்திருக்காரு. பிரவீன் ராஜ் எடுத்தோடனே பாத்தீங்கன்னா ஆர்மி மாதிரி எல்லாரையும் வந்து அட்டென்ஷன் ஸ்டாண்டர்டிஸ் சொன்னதெல்லாம் வந்து எனக்கு உடன்பாடு இல்லைங்க. ஆர்மி ரூல் மாதிரி பிஹேவ் பண்றதெல்லாம் வந்து நல்லா இல்லை. இந்த பிக் பாஸ் மக்கள் பாக்குறது என்டர்டைன்மெண்ட்டுக்கு. என்டர்டைன்மெண்ட் அவர் வந்து கண்டஸ்டன்ஸ் கிட்ட இருந்து வர வச்சுட்டு டாஸ்கை நல்லா ப்ளே பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும். இன்னைக்கு வளைவு டாஸ்க் வந்து அந்த அளவுக்கு ஒரு சூப்பர் அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. விஜய் பார்வதியும் கனியும் வந்து சண்டை போட்டது, சாரி சொல்ல மாட்டேன்னு சொல்லி ரொம்ப நேரம் சண்டை போட்டு அப்புறம் அந்த ஃபுட்டுக்காக சாரின்னு சொல்லிட்டு போனது வந்து விஜய் பார்வதி வந்து ஃபுட்டுக்காக என்ன வேணா பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. நாளை சந்திப்போம்.